Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிக்கன் வறுவல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மசாலா அதிகமாக சேர்க்காம டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் வறுவல் ரெசிபி தான் இது. எல்லா ரைஸ்க்குமே சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். வித் போன் தான் நான் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாவோட அந்த சிக்கன் நல்லா கோட்டாகி வரணும். இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. பேனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் இதோட சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன்லேருந்து தானாகவே தண்ணி ரிலீஸ் ஆகும். அந்த தண்ணி எல்லாமே வற்றி நல்லா சிக்கன் ட்ரையாக வரணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலே நான் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து திரும்பவும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சு சிக்கன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தோடு அந்த சிக்கன் நல்லா சேர்ந்து வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்கலை. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த மசாலாவில் பச்சை வாசனை போய் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த சிக்கன் வறுவலோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.